Hi friends, Assalamu alaikum. Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வெங்காய போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பஜ்ஜி மாவு எடுத்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். பஜ்ஜி மாவு நீங்கள் எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட வந்து பச்சை மிளகா, புதினா மல்லி எடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம மாவில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்து ஒரு கலருக்காக ஒரு பிஞ்ச் அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டியான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்து நறுக்குன பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நறுக்குன புதினா மல்லி, அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு மூடி போட்டு ஊற வச்சிடலாம். அப்போ தான் வந்து அந்த போண்டா ரொம்பவும் சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது பாருங்கள், நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா அந்த மாதிரி மசாலா எல்லாம் ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அது கூட வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை வந்து அந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
நல்லா இந்த பதத்துக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பெரட்டி விட்டு பொரிய விட்டுக்கலாம். பஜ்ஜி போடும்போது லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சு செய்யுங்க, இல்லைன்னா வந்து வெங்காயம் கருகிடும். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு வந்து ஒழுங்காக வராது. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எண்ணெய் வடிய விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான டீ கடை ஸ்டைல் வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு.